குருவே சரணம், நின் அருளே சரணம். குருவடி சரணம், திருவடி சரணம், குரு பத்னி தாயே சரணம், அம்மாவே சரணம். பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன் ஐயனின் திருப்பாதம் தனில் பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன், பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன் ஐயனின் திருப்பாதம் தனில் பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன். மெய்ஞான அருள் செய்யும் என் குருவின் மேல் நான் பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன். தாயன்பு கொண்டு என்னை ஆதரிக்கும் குருவின் மேல் நான் பற்று வைத்தேன், பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன். எதன் மீதும் பற்றற்ற இறைவன் என் குருவின் மேல் நான் பற்று வைத்தேன், பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன். என் இருளை போக்கி குருவின் மேல் நான் பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன். எனக்கு மெய்ஞான அருள் தந்த குருவின் மேல் நான் பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன். எனக்கு பிறவி என்னும் பிணி தீர்க்க வந்த குருவின் மேல் நான் பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன். இனி பிறவா நிலை எனக்களித்த இறை குருவின் மேல் நான் பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன். எனக்கன்பாக அமுதளித்த அன்னை குருபத்தினி தாயின் மேல் நான் பற்று வைத்தேன், பற்று வைத்தேன் நான் பற்று வைத்தேன். எங்கள் ஞானத்திற்கு ஞான மருந்தளித்த, எங்கள் ஞானத்திற்கு நல்ல ஞான மருந்தளித்த செவிக்கே விருந்தளித்த எங்கள் இளைய குருவின் பாத கமலங்கள் மேல் பற்று வைத்தேன், நான் பற்று வைத்தேன். ஐயன் காட்டிய அன்னை அருள் பெரும் ஜோதி மேல் நான் பற்று வைத்தேன், நான் பற்று வைத்தேன். ஐயன் காட்டிய அன்னை அருள் பெரும் ஜோதியின் மேல் நான் பற்று வைத்தேன், நான் பற்று வைத்தேன். குரு தந்த குருவின் மேல் நான் பற்று வைத்தேன், நான் பற்று வைத்தேன். ஐயன் சொன்ன சொல்லின் மேல் நான் பற்று வைத்தேன், நான் பற்று வைத்தேன். அகம் வாழும் அன்னையை அறிய வைத்த குருவின் மேல் நான் பற்று வைத்தேன், நான் பற்று வைத்தேன். குரு காட்டிய ராமன் மேல் நான் பற்று வைத்தேன், நான் பற்று வைத்தேன். குரு காட்டிய ராமன் மேல் நான் பற்று வைத்தேன், நான் பற்று வைத்தேன். அல்லும் பகலும் என்னை காக்கும் என் குருவின் மேல் நான் பற்று வைத்தேன், நான் பற்று வைத்தேன். சேய்நலம் காக்கும் என் குரு தாய் மேல் நான் பற்று வைத்தேன். சேய்நலம் காக்கும் என் குரு தாய் மேல் நான் பற்று வைத்தேன். குருவே என் தாய், குருவே என் தந்தை என்று நான் பற்று வைத்தேன், நான் பற்று வைத்தேன்.